பாஜகவிற்காக வேலை செய்யும் திமுக. என்ன, இதை கேட்டதும் அதிர்ச்சியாக உள்ளதா? சம்பவங்களின் அடிப்படையில் இது எப்படி உறுதியாகிறது? பார்க்கலாம் வாருங்கள். பாஜக உள்ளே வந்துவிடும் ஜாக்கிரதை என தமிழகத்தில் உள்ள சிறுபான்மை மக்களை பயமுறுத்தி புலி வருது அரசியல் செய்து வரும் திமுக உண்மையில் பாஜகவை நோக்கி மக்களை நகர்த்துகிறது என்று சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா? சமூக வலைத்தளங்கள் தொடங்கி மேடை பேச்சாளர்கள் வரை, திராவிடர் கழகத்தில் தொடங்கி திமுக இடதுசாரிகள் வரை அத்தனை பேரும் இந்துக்களுக்கு எதிராக அரசியல் நகர்வுகளை மேற்கொள்வதில் மிகுந்த திட்டமிடுதலுடன் செயல்படுகின்றனர் என்பது கூரான அரசியல் பார்வையில் வெட்ட வெளிச்சமாக தெரிய வரும். எந்த இந்து மத வெறுப்பாளரும் ஏழைகளாகவோ அல்லது பிழைப்பிற்கு சிரமப்படுபவர்களாகவோ இல்லை என்பது கவனிக்கத்தக்கது. அப்படியானால் இந்த வெறுப்புச் பேச்சுக்கு பெட்டிகள் பல திறக்கின்றன என்பதும் புரிகிறது. பாஜகவை நோக்கி திமுக மற்றும் அதன் பிரச்சாரகர்களான இடதுசாரிகள், விசிக போன்ற அமைப்பினர் என ஒரு சேர எழுப்பும் குற்றச்சாட்டு மதவாத அரசியல் என்பதுதான். ஆனால் 10 ஆண்டுகளாக ஆட்சி செய்யும் பாஜக மதம் சார்ந்து ஏதாவது முன்னுரிமை திட்டங்களை இந்து மக்களுக்கு என தனியாக கொடுத்துள்ளதா என்றால் இல்லை என்பதே பதில். பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம் தொடங்கி காப்பீடு, மருத்துவம் என அனைத்து வெற்றி பெற்ற திட்டங்களிலும் நாட்டு மக்கள் அனைவருக்கும் ஒரே சமூக நீதி வழங்கப்பட்டுள்ளது புள்ளி விவரங்கள் வாயிலாக தெரிய வருகிறது. ஆனால் மதசார்பற்ற கூட்டணி நாங்கள்தான் என்று முன்னாள் திமுக தலைவர் கருணாநிதி தொடங்கி இந்நாள் திமுக தலைவர் stalin வரை வெற்று கூச்சல் போடுவது நின்றபாடில்லை. மதசார்பற்ற கூட்டணி என்று சொல்லி முடித்த அடுத்த கணமே இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் என்றும் துணை நிற்போம் என்று நோன்பு நிகழ்ச்சிக்கு சென்று கஞ்சி குடித்து அவர்களை ஏமாற்றுவதும், கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியில் சென்று உங்களால் தான் நாங்கள் வென்றோம், இது கிறிஸ்தவர்களுக்கான அரசு என்று அவர்களுக்கு தூபம் போடுவதும் இவர்கள்தான் என்றால் அது மிகையல்ல. இதிலிருந்து வாக்கு வங்கி அரசியலுக்காக இஸ்லாமிய கிறிஸ்தவர்களை திமுக தொடர்ந்து ஏமாற்றி வருவது அம்பலமாகிறது. பாஜக இந்துக்களுக்கான கட்சி, எனவே அது நமக்கு எதிரானது, ஆகையால் திமுகவிற்கு ஓட்டு போட வேண்டும் என்ற எண்ணத்தை இந்த இரு மதம் சார்ந்த தலைவர்கள் வாயிலாக அவரவர் வழிபாட்டு தலங்களில் சிறப்பு பிரார்த்தனைகளில் வெளிப்படையாக பேச வைத்ததையும் நாம் அறிந்தே இருக்கிறோம். இத்துடன் நின்றால் கூட பரவாயில்லை. சிறுபான்மை மக்களை குஷிப்படுத்த இந்து சம்பிரதாயங்களை கேவலப்படுத்த வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு வேலை பார்ப்பதில் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சியினரை மிஞ்ச யாராலும் முடியாது. வைதீக திருமணங்களை கொச்சையாக பேசிய இன்றைய முதல்வர்,
ஆனால் அதனுடைய உள்ளர்த்தத்தை கொஞ்சம் நினைச்சு பார்த்தீங்கன்னா நம்முடைய உடம்பெல்லாம் நடுங்கும். அவ்வளவு கேவலமான வகையிலே அந்த மந்திரம்.
சனாதனத்தை அழித்தே தீருவோம் என கூறிய துணை முதல்வர்,
சிலவற்றை நாம் ஒழிக்கத்தான் வேண்டும், எதிர்க்க முடியாது. கொசு, டெங்கு காய்ச்சல், மலேரியா, கொரோனா இதையெல்லாம் நம்ம எதிர்க்கக்கூடாது, ஒழித்து கட்ட வேண்டும். அப்படிதான் இந்த சனாதனம்.
சனாதனம் என்பதை எதிர்ப்பதை விட ஒழிப்பதே நாம் செய்ய வேண்டிய முதல் காரியமாகும்.
இந்து வழிபாட்டுத் தலங்கள் அசிங்கமான பொம்மைகள் உள்ள இடம் என கூறிய கூட்டணி கட்சி தலைவர்,
நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது கோவில்.
இது போதாதென்று இந்து மதத்தை மட்டுமே எதிர்த்து பகுத்தறிவு பட்டாசு வெடிக்கும் திராவிடர் கழகம் என இந்து மத விரோதத்தில் ஒருவருக்கொரு போட்டி போட்டுக் கொண்டு செயல்படுவது கண்கூடு. இப்படி இருக்கையில் பாஜகவை நோக்கி மக்களை திமுக தள்ளி வருகிறது என்ற கூற்று எப்படி சரியாக இருக்க முடியும் என நீங்கள் கேட்பது புரிகிறது. உங்களுக்கு ஆதரவாக இல்லாவிட்டால் எதிராக ஒரு கூட்டமே செயல் செய்து வருகையில் எத்தனை நாட்களுக்கு அதனை நீங்கள் பொறுத்துக் கொண்டிருப்பீர்கள்? உதாரணத்திற்கு, நீங்கள் காலம் காலமாக கொண்டாடி வரும் திருப்பரங்குன்றம் மலையினை அந்நிய படையெடுப்பாளரின் பெயரால் மதத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு குழு மாற்ற நினைப்பது, அதற்கு இந்து விரோத கட்சிகள் சப்பை கட்டு கட்டுவதையும் எத்தனை நாள் பொறுத்துக் கொண்டிருப்பீர்கள்? முடியாதல்லவா? அப்போது உங்களுக்கான ஒரே தேர்வாக இவர்கள் அத்தனை பேரும் கரித்துக் கொட்டும் கட்சி உங்கள் கண்ணில் தெரியும். முருகனின் மலை முருகனுக்கே சொந்தம் என ஒரே குரலில் கூறி முருக பக்தர்களை ஒன்றிணைத்தது யார் என்ற சிந்தனையும் வரும். அப்போது ஒட்டுமொத்தமாக நீங்கள் பாஜகவிற்கு வாக்களிக்க முடிவெடுப்பீர்கள் என்பதுதான் யதார்த்தம். இந்த போலி மதசார்பின்மை நாடகம் நடத்தும் கட்சிகளால் ரோஸ்மில் குடித்து உதட்டளவில் மதச்சார்பின்மை என்று சொல்லிச் செல்வது வெறும் நடிப்பாக மட்டுமே இருக்க முடியும். ஒவ்வொரு வீட்டிற்குள்ளும் பிரச்சனையின் வீரியம் நுழையத் தொடங்கும் போது தங்களுக்கானவர்கள் யார் என்பதை மக்களாகிய நீங்கள் உணரத் தொடங்குவீர்கள் என்பது உண்மை. அப்படியான கட்டாயத்துக்கு உங்களை தள்ளும் நல்லதொரு பணியில் திமுக, அதன் கூட்டணி கட்சிகள் மற்றும் அமைப்புகள் ஈடுபட்டுள்ளன. திருப்பரங்குன்றம் மலை பிரச்சனையா? அங்கே பாஜக வருகிறது. திருச்செந்துறை வக்பு வாரிய பிரச்சனையா? பாஜக வருகிறது. இப்படி எங்கெல்லாம் இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனையோ இயல்பாக அங்கு முன்வரும் கட்சி என்பது பாஜக மற்றும் அதனை சார்ந்த அமைப்புகளும் மட்டுமே. இப்படி சிறுபான்மை வாக்கரசியல் கணக்குகளை மட்டுமே மனதில் கொண்டு திமுகவினர் செய்த செயல்கள் பெரும்பான்மை மக்களை ஓரணியில் திரளச் செய்வதால் இவர்களை வாழ்த்துவதிலும் தவறில்லை என்றே பாஜக ஆதரவாளர்கள் கருதுகின்றனர். 2026 சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் இந்த நிலைப்பாட்டினை பிரதிபலிக்கும் கண்ணாடியாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.